Welcome to Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ராமமூர்த்தி கேரக்டரில் நடிகர் எஸ்டிபி ரோசரி நடித்து வந்தார். அவர் வந்து தற்போது பேட்டி ஒன்றில் பாக்கியலட்சுமி சீரியலில் எதற்காக ராமமூர்த்தின்ற கேரக்டர் இறந்தது போல காட்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காருங்க. இது வந்து இப்போது இணையத்தில் அதிகமான கருத்துக்களை பெற்று வருது. பாக்கியலட்சுமி சீரியல் ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வைக்கும் சம்பவம் தான் இப்போது நடந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த சீரியலில் ராமமூர்த்தியோட மரணம் வந்திருக்குங்க. ராமமூர்த்தி இந்த சிறுவர்களோட முக்கிய பில்லர் போல தான் கதையை தாங்கி வந்தார். பாக்கியாவுக்கு வரும் பிரச்சனைகள்ல துணையா இருந்தது அவர் மட்டும்தான். ஆனா அவர் இப்போது இல்லை என்பது அந்த சீரியல்ல ரசிகர்களால் ஏத்துக்கவே முடியல. இதற்கு பதிலாக வேறு ஏதாவது கதையை மாத்தி இருக்கலாம் அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பி வராங்க. இந்த நிலையில இது பற்றி நடிகர் ரோசரி பேட்டி ஒன்றில் பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்போது, நான் சீரியல்ல கதை இப்படி மாறி இருக்கிறதுக்கு காரணம் சீரியல் விரைவில் முடிய போகுது அப்படின்னு கூறியிருக்காங்க. அதோட ராமமூர்த்தியோட கேரக்டர் இன்னும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீரியல் தரப்புல இப்படி ஒரு முடிவு எடுத்த பிறகு நாம் எதுவும் செய்ய முடியாது. நான் ஒரு சீரியலை நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதாவது அண்ணா சீரியல் தான். அந்த சீரியலோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து தான் சீரியல் தரப்பினர் வந்து என்கிட்ட வருத்தம் தெரிவித்தாங்க. நான் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அப்போது அவர்கள் ராமமூர்த்தியோட இறுதி தருணம் தத்ரூபமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒரு நடிகர், அதுக்கு தகுந்த போல் சரியாக நடிக்கணும் அப்படின்னு காட்சிகளை நடித்து முடிச்சு கொடுத்துருக்கேன். ஆனால் ராமமூர்த்தி கேரக்டர் தான் இருந்திருக்கு, நான் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஒரு பெரிய வருத்தமாக தெரியலை. ஆனால் இத்தனை வருஷமாக நடித்த சீரியலில் இனி நாம் இல்லை அப்படிங்கிறது நினைக்கும் போது ஒரு மாதிரி ஃபீல் தான் ஆகுது. ஆனால் ராமமூர்த்தியோட இறுதி தருணங்களை பார்த்து எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணினாங்க. நான் ராமமூர்த்தியின் கேரக்டரில் நடிச்சிக்கிட்டு இருக்கிறது என்னுடைய சாயல் நடிப்பு கிடையாது, அது வந்து என்னுடைய அப்பாவோட கேரக்டர் தான். ராமமூர்த்தி அப்படியே என்னுடைய அப்பாவை தான் பிரதிபலிச்சுக்கிட்டு இருந்தார். இனி சீரியலில் ராமமூர்த்தி இல்லாமல் போன பிறகு அடுத்தடுத்து கதை திருப்பங்கள் வரப்போகுது அப்படின்னு நடிகர் எஸ்டிபி ரோசரி கூறியிருக்காரு. ராமமூர்த்தி கேரக்டர் உங்களுக்கும் பிடிக்கும்னா நமக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.